சரி பாய், நான் வைக்கிற கால் பண்றேன்.
அப்புறம் பேசு, நான் சொல்றத கேளுண்ணா. ஐயோ.
என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை?
நோ, என்ன ஜெயராஜ் போட்டு அவ்வளோ அடி அடிச்சுங்கிற ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்ற.
எப்ப பார்த்தாலும் ஜெயராஜ் அடிக்கிறான், ஜெயராஜ் அடிக்கிறான், அவனை திருப்பி அடியான்டா.
அவனுங்க அண்ணன் தம்பி 5 பேர் இருக்கிறானுங்க, மொத்திருவானுங்க.
ஆமா கரெக்ட் தான்.
ஆ, நீ கேளு என்னன்னு, நீ என்னன்னு கேளு.
சாத்தி கடைசிடுவானுங்க எப்படியா மானாவரே அடிச்சு போட்டுருவானுங்க உன்னை. 5 பேர். ஏன்னா நீ ஒரு ஆளா இருக்கிற.
நீ தயவு செஞ்சு இப்போ வர சொல்லுண்ணா.
சரி நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அவனுக்கு ஃபோன் போட்டே, ஃபோன் போட்டே.
வர சொல்லுன்ட்டு எங்க போற?
சரி நான் பண்றேன், நான் பண்றேன் இரு, நான் பண்றேன் இரு.
நான்லாம் பண்ண மாட்டேன், நீயே பண்ணுதோடா. திரும்பி என்ன அடிக்கிறதுக்கா?
பாத்ரூம் போயிட்டாரு, பாத்ரூம் போயிட்டாரு, பாத்ரூம் போயிட்டாரு. இருறான்னு இங்கே நின்னுக்கிறான்.
நான் இப்ப என்ன எதுல வந்து பார்த்து நகரேன்?
ஏய் ஜெயராஜா, ஜெயராஜா இங்க வாடா. ஏன்டா அவனை அடிச்சா? இங்க வாடா. ஏன்டா அவனை அடிச்சா? சால்ட் ஒண்ணு வா, வாடாண்ணா வா.
வரான் பாரு, நான் கேளுண்ணா.
என்னண்ணா?
கேளுண்ணா.
என்னப்பா எதுக்கு அவனை அடிச்ச தம்பி?
என்னண்ணா?
எதுக்கு அடிச்ச? தாடா என்கிட்ட மாற நிமித்தி காட்டுறத. என்ன பண்ணுவா, என்ன பண்ணுவா?
கேளுண்ணா.
பாண்டிக்கு போனேன், ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஆ என்ன கிஃப்ட்? எனக்கு அவன் என்ன சாரி கேள்றா.
ஆமாண்ணா.
நானும் சாரி கேட்கணும். அவன் தானே என்ன அடிச்சான்.
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சண்டை வரும் தான். நான் கூட தான் ஃப்ரெண்ட்ஸு கூட பயங்கரமா சண்டை போட்டுக்கிறேன்.
நோ, இப்போ கூட தான் அவன் முறைக்கிறான். நோ, கிளம்புறியா?
அதான் ஒன்றும் கிடையாது, சும்மா முறைப்பான்.
சீக்கிரம் போண்ணா, இன்னொன்று ஒன்று வாங்கி தரேன்.
இன்னொன்னா
ஆமாம்,
வெறுப்பு வெறுப்பேத்த நான் சந்தோஷம்.
வா, செருப்பாடிப்பேன், போடா இங்கேருந்து, போடான்ட்டேன், போடான்ட்டேன்.
நாளைக்கு உன்னையே அடிப்பான் அவன், நாளைக்கு உன்னையே அடிப்பான்.
என்ன அடிக்கிட்டேன் பரவாயில்ல, என்ன அடிக்கிட்டேன் பரவாயில்ல, போ.
அப்ப தெரியும் தம்பியோட பாசம் உனக்கு.
ஃப்ரெண்ட்ஸுங்குள்ள அதெல்லாம் சும்மா.
சைடிஷ் வெயிட்டாக வாங்கி தரேண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா, தேங்க்ஸ்ப்பா.
ஃபாரின் சரக்கு சாப்பிடுங்க.
ஆ ஏன்
மாமா நேற்று துபாயிலேருந்து வாங்கி வந்தார் ஒரு சரக்கு.
அப்படியா? போடா. டேய் என்னடா, போடா.